அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் மார்கழி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை சோம்பு டப்பாவில் இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள்ளாக 5 ரூபாய் நாணயத்தை இப்படி வைத்து பாருங்கள். கடன் முழுவதும் காணாமல் போகும், எக்குத்தப்பாக பணம் குவியும். நம்ம யூடியூப் சேனல்ல பண வசியத்திற்காக, அதாவது பணத்தை ஈர்ப்பதற்காக நிறைய தாந்திரீக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு தாந்திரிக முறை. நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய நிறைய பணவசிய முறைகளை வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி மற்றும் மூன்றாம் பிறை வரக்கூடிய நாட்களில் செய்வதுதான் வழக்கம். அதன் அடிப்படையில இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, அதிலும் மார்கழி மாதத்தின் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. மார்கழி மாதம்னாலே அது தெய்வீகமானது. இந்த மாதத்தின் அனைத்து நாட்களுமே பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு இணையானது. அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்தின் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த எளிமையான தாந்திரிகத்தை இரவு நேர சுக்கிரஹோரையில் செய்து பாருங்கள். கை மேல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். இந்த சிம்பிளான பணவசிய முறையை எப்படி செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இந்த தாந்திரிகத்தை செய்வதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். நீங்க குளிச்சிருக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் நீங்க தவிர்க்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. சோ சிம்பிளா சொல்லணும்னா எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த மெத்தடுக்கு இல்லைங்க. நோட் பண்ண வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம் டைமிங்ஸ் மட்டும் தாங்க. இரவு நேர சுக்கிரஹோரையில இந்த மெத்தடை நம்ம செய்யணும். வெள்ளிக்கிழமைக்கான இரவு நேர சுக்கிரஹோரை 8 மணி முதல் 9 மணி வரை. இந்த சுக்கிரஹோரை நேரத்தை பணவசியத்திற்காக நம்ம ஏன் பயன்படுத்துறோம்னு கேட்டீங்கன்னா, இக வாழ்க்கையின் அத்தனை சுகங்களையும் 16 செல்வங்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நேரத்துல பணவசிய முறைகளை நாம் செய்யும் பொழுது அதனுடைய பலன்கள் பல மடங்காக நமக்கு கிடைக்கும். சோ இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடை இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள்ளாக நீங்க செய்யுங்க. இன்னொரு சின்ன தகவலை நான் ஷேர் பண்ண விரும்புறேங்க. 2024ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசி பலன்களை நிறைய பேர் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வேணும்னு கேட்டிருந்தீங்க. நம்முடைய இன்னொரு சேனலான கார்த்திக்ஸ் ப்ரெடிக்ஷன் சேனல்ல 12 ராசிக்காரர்களுக்குமான புத்தாண்டு ராசி பலன்கள் வீடியோஸை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களுடன் மிகவும் எளிமையான பரிகாரங்களையும் நம்ம கொடுத்திருக்கோம். சோ தேவைப்படுறவங்க நீங்க செக் பண்ணி பாருங்க. சரிங்க, இன்னைக்கு மெத்தட்குள்ள போகலாம். தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் நமக்கு தேவை.
இந்த மெத்தடுக்கு நமக்கு தேவைப்படும் முதன்மையான முக்கியமான பொருள் சோம்பு. சில பேர் இந்த சோம்பை பெருஞ்சீரகம்னு கூட சொல்லுவாங்க. தாந்திரிகத்துல இந்த சோம்பிற்கு அதிகமான மகத்துவங்கள் உண்டு. நம்ம சேனல்லையே கூட பார்த்தீங்கன்னா இந்த சோம்பை பயன்படுத்தி நிறைய தாந்திரிக முறைகளை நம்ம பார்த்திருக்கோம். இந்த மெத்தடுக்கு 100 கிராம் அளவிற்கு நீங்க சோம்பு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி வீட்லயே நீங்க நிறைய சோம்பு வச்சிருக்கீங்கன்னா அதுல இருந்து நீங்க எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷா நீங்க சோம்பு வாங்கிக்கோங்க. ரொம்பவும் பழைய ஸ்டாக் சோம்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ண கூடாதுங்க. தாந்திரிகத்திற்கு ஃப்ரெஷ்ஷான பொருட்களை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்பதான் அதற்கான பலன்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். இப்ப இந்த 100 கிராம் சோம்பை ஒரு பாக்ஸ்ல நீங்க போட்டு வச்சுக்கோங்க. மூடி இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ்ல நீங்க எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் பாக்ஸ் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், தவறு கிடையாதுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். சின்ன மண் குடுவை, மண் பானைன்னு எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஆனால் அதற்கு மூடி கட்டாயமாக இருக்கணும். அதே போல கரெக்டா 100 கிராம் தான் பயன்படுத்தணும்னு கிடையாதுங்க. நீங்க கொஞ்சம் கூட குறைய எடுத்துக்கலாம். இப்ப இந்த சோம்பு வச்சிருக்கக்கூடிய அந்த பாக்ஸ்ல இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள்ளாக 5 ரூபாய் நாணயத்தை நீங்க மறைச்சு வைக்கணும். அதாவது அந்த சோம்புக்கு உள்ள நீங்க ஒளித்து வைக்கணும். இப்ப அந்த சோம்பு நீங்க வச்சிருக்கக்கூடிய பாக்ஸை கிச்சன்லயும் வைக்கலாம் அல்லது பூஜை அறையில கூட நீங்க வைக்கலாம். குறிப்பிட்ட இடத்துல தான் வைக்கணும்னு கிடையாதுங்க. இதே போல ஒவ்வொரு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 5 ரூபாய் நாணயத்தை இந்த சோம்புக்குள்ள நீங்க வைக்கணும். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள்ளாக இந்த நாணயத்தை நீங்க வச்சிட்டீங்க. அதே போல வரும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் 5 ரூபாயை நீங்க வைக்கணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள்ளதாங்க நீங்க வைக்கணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இது செவ்வாய் ஹோரை நேரம். ஜோதிட சாஸ்திரத்துல ருணகாரகன் அழைக்கப்படக்கூடியவர் செவ்வாய் பகவான், அதாவது கடன்களை தீர்க்கக்கூடியவர். அந்த சோம்பை நீங்க மாற்றணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. 3 வெள்ளிக்கிழமை மற்றும் 3 செவ்வாய்க்கிழமை 5 ரூபாய் நாணயத்தை இந்த சோம்புக்குள்ள நீங்க ஒளித்து வைக்கணும். இன்னைக்கு நீங்க ஸ்டார்ட் பண்றீங்கன்னா 22 முதல் வெள்ளிக்கிழமை, 29 இரண்டாவது வெள்ளிக்கிழமை, ஜனவரி 5 மூன்றாவது வெள்ளிக்கிழமை, அதே போல டிசம்பர் 26ஆம் தேதி முதல் செவ்வாய்க்கிழமை, ஜனவரி 5ஆம் தேதி இரண்டாவது செவ்வாய்க்கிழமை, ஜனவரி 9 மூன்றாவது செவ்வாய்க்கிழமை. சோ இப்ப நம்ம பார்த்த நாட்கள்ல இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்துல 5 ரூபாய் நாணயத்தை சோம்புக்குள்ள நீங்க ஒளித்து வைக்கணும். திரும்பவும் சொல்றேங்க, ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சோம்பு நீங்க மாற்றணும் அல்லது ஆட் பண்ணணும்னு கிடையாதுங்க. இன்னைக்கு நீங்க எடுத்து வைக்கும் அந்த சோம்புக்குள்ளேயே ஒவ்வொரு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க 5 ரூபாய் காயினை ஆட் பண்ணிக்கிட்டே வாங்க. 3 வெள்ளி மற்றும் 3 செவ்வாய், அதாவது 6 நாட்கள் முடிந்ததற்கு பிறகு அந்த சோம்புக்குள்ள நீங்க வச்சிருக்கக்கூடிய அனைத்து நாணயங்களையும் எடுக்கணும். ஆனால் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதை நீங்க எடுக்க கூடாதுங்க. செவ்வாய்க்கிழமையுடன் அந்த 6 நாட்கள் முடியுதுன்னா நீங்க புதன்கிழமை, வியாழக்கிழமை அல்லது ஞாயிறு திங்கள் போன்ற நாட்கள்ல அந்த நாணயத்தை எடுத்து ரோட் சைட்ல இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு தானமாக அந்த நாணயத்தை நீங்க கொடுத்துடுங்க. அப்படி இல்லைன்னா கோவில் உண்டியலில் அந்த நாணயங்களை நீங்க போட்டுருங்க. இப்ப அந்த பாக்ஸ்ல இருக்கக்கூடிய சோம்பையும் நீங்க வீட்டு பக்கத்துல ஏரிகள், கிணறு, குளம், ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகள் இருந்தால் அங்க நீங்க போடலாம். அல்லது செடிகள், புதர்களுக்கு பக்கத்துல கால்படாத இடமாக பார்த்து அந்த சோம்பையும் நீங்க போட்டுருங்க. அதை நீங்க சமையலுக்கு யூஸ் பண்ண கூடாதுங்க. ஒரு முறை இந்த தாந்திரிகத்தை நீங்க செஞ்சு பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். அதற்கு பிறகு விருப்பப்படுறவங்க திரும்பவும் வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த தாந்திரிகத்தை நீங்க ஆரம்பிக்கலாம். இதே போல 3 வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 5 ரூபாய் நாணயத்தை நீங்க சேர்த்துக்கிட்டே வரணும். அதே போல ரோட் சைட்ல இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு நீங்க தானம் கொடுக்கலாம் அல்லது கோவில் உண்டியலில் அந்த பணத்தை நீங்க போடலாம். எத்தனை முறை வேணாலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செஞ்சுக்கிட்டே வரலாம். வெள்ளி மற்றும் செவ்வாய் 2 நாட்களுமே இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள்ளதாங்க அந்த நாணயத்தை நீங்க அந்த சோம்புக்குள்ள வைக்கணும். அதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே சிம்பிளான மெத்தட் இது. கடன் தொல்லையையும் நீக்கும், அதே நேரத்தில் பணவரவில் அசுர வளர்ச்சியையும் ஏற்படுத்தும். மேலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை மட்டும் கிடையாதுங்க. மார்கழி மாதம் வளர்ப்பிறை ஏகாதசி மற்றும் மைத்ரேய முகூர்த்தமும் இன்றைய தினம் நமக்கு கிடைக்குதுங்க. நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. சோ இன்றைய தினம் மறக்காமல் இந்த தாந்திரிகத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்ததாக ஒரு சின்ன தகவல். இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அவர் மைண்ட் சோல்ஜர் தாங்க நம்ம சேனலுடைய அபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஐடி. ஆல்ரெடி நிறைய பேர் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் புதியதாக பார்க்கிறவங்களுக்காக இன்னொரு முறை நான் சொல்றேங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ற எல்லாருமே நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள், ஷார்ட் வீடியோஸ் மற்றும் போட்டோஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், மொத்தம் 3 சேனல்களை நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மைண்ட் சோல்ஜர், Divine route மற்றும் கார்த்திக்ஸ் ப்ரெடிக்ஷன். இந்த 3 சேனல்கள்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான வீடியோஸோடைய லிங்கையும் இப்போ இன்ஸ்டாகிராம்ல நம்ம போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்க ஏதாவது முக்கியமான வீடியோஸ் மிஸ் பண்ணியிருந்தா கூட அதுல நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.